வணக்கம் நண்பர்களே. மைக்கேல் ஜாக்சன் தனது நடன அசைவுகளால் உலகையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர். இசை நடன உலகத்தினுடைய உலகையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர். இசைக்கு ஏற்ப தன்னுடைய உடல் மொழிகளை மாற்றிக்கொள்ளும் ஒரு அபூர்வமான திறமை. இசைக்கு ஏற்ப, இசையினுடைய நெளிவு சுழியலுக்கு ஏற்ப அல்லது இசையினுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்ப, இசையின் அந்த ஓசையின் அதிர்வுகளுக்கு ஏற்ப தன்னுடைய உடல் மொழியில் ஒவ்வொரு அணுவிலும் அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி படைத்தவர். அவரை பற்றி குறித்த மற்ற சர்ச்சைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவைகளுக்கெல்லாம் செல்லவில்லை. அவர் நடன திறமையில் உலகளாவிய ஒரு புகழின் உச்சத்தை தொட்டவர் என்பதால் அதில் இருக்கும் ஒரு சிறிய ரகசியத்தை சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து சேரும். சரி, அவருடைய நடன அசைவுகள் ஒரு க டிஜிட்டல் ஃப்ரேம்குள்ள ஒரு டிஜிட்டல் உருவம், அதாவது மின்னணு உருவம் எப்படி நகருமோ அது போன்ற அசைவுகளை, அந்த கட் த்ரூ அசைவுகள் அவரிடம் இருக்கும். அதில் மிக முக்கியமானது நாற்பத்தைந்து டிகிரி, கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரி என்பது நேர் என்றால் நாற்பத்தஞ்சு டிகிரி என்பது அதுக்கு பாதி, அப்படி ஒன் எயிட்டி, இது நைன்ட்டி, இது நாற்பத்தஞ்சு டிகிரி இப்படி இருக்கும். அந்த படத்தை கூட நான் தம்ப்நெயிலில் வச்சிருக்கிறேன். அவர் இந்த அளவில் சரிவார், இப்படி இருப்பவர் இப்படி சரிவார் நடனத்தின் போது. அதுவும் அவர் நடனக்குழு அனை அனைவரும் அந்த சரிவில் இருப்பார்கள். இதை ஒரு ஆய்வுக்காக அறிவியலாளர்கள் எடுத்தார்கள். எப்படி இது சாத்தியம்? அதற்கு ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. ரகசியத்தை கடைசியில் சொல்கிறேன். ஆனால் தன் அவர்களுடைய மஸ்கிள்ஸ், தசைகள், நரம்புகள் அந்த உடல் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படும், எதிராக என்றால் புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப செயல்படும் அந்த உடல், அந்த பேலன்ஸ் பண்ணுற உடலுடைய ஒரு சாதாரண மனிதனுடைய நிலைத்தன்மைக்கு அந்த பேலன்ஸ் பண்ணுற அந்த சயின்ஸுக்கு எதிராக இவர் எப்படி நாற்பத்தஞ்சு டிகிரியில் சரிந்து அப்படியே நின்றுவிட்டு திரும்ப மீண்டும் அதற்கு வர வேண்டும். இதற்கு ப்ராக்டிஸ், அதாவது பயிற்சி நிலை என்பது வேறு. ஒரு ஒரு பயிற்சி எடுக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம், அது நிச்சயமாக செய்ய வேண்டும். இந்த பயிற்சி எடுக்கும் பொழுது ஏற்படக்கூடிய உடல் அசௌகரியங்களை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த உடல் இருக்க வேண்டும். இது ஒரு பக்கம், இதுவும் வேண்டும். அந்த தசைகள், அவருடைய கால், கா அந்த பாதம், கெண்டைக்கால் ச தசைகள், அவருடைய உடல் மற்ற தசைகள் எல்லாம் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இது ஒரு பக்கம். இதையெல்லாம் தாண்டி அறிவியலாளர்கள் சொல்வது, இவர் புவியீர்ப்பு விசையை எப்படி இந்த சமன் செய்தார்? நாற்பத்தஞ்சு டிகிரியில் ஒருத்தர் சாய்கிறாருன்னா புவியீர்ப்பு விசை இழுத்துரும். நீங்கள் பாடியெல்லாம் ப்ராக்டிஸில் கொண்டு வந்துடுறீங்க. ஆனால் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக எப்படி இவர் நின்றார், புவியீர்ப்பு விசையை இவர் எப்படி சமன் செய்தார் என்பதற்கு தான் கடைசியாக வருகிறார்கள்.
அதை எப்படி அவர் சமன் செய்தார் என்றால், அவர் காலில் அணிந்திருந்த ஷூ, இந்த ஷூக்கள் அவருடைய குழுவினர் எல்லாத்துக்கும் specially designed for Michael Jackson. Michael ஜாக்சனுக்காகவே பிரத்யேகமாக அந்த ஷூவை, காலணியை தயாரித்திருக்கிறார்கள். அது இவர்கள் அது அந்த காலணியிற்குள் இவர்கள் கால்கள் நுழைந்து ஒரு பொசிஷனில் வச்சுட்டாங்கன்னு சொன்னால், இந்த பாடி எவ்வளோ தான் இயற்கைக்கு முரணாக சாய்ந்தாலும், அந்த சாயும் பொழுது அவருடைய உடல்நிலை, உடல் முறை அதெல்லாம் தாண்டி கீழே விழாமல் இது சமன் செய்து கொள்ளக்கூடிய ஒரு shoe. It's special designed, scientifically designed, அறிவியல் பூர்வமாக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஷூ தான் இதுக்கு காரணம். அந்த ஷூக்குள்ள அவர் காலை நுழைத்து அந்த அந்த ஆனால் இதுக்கெல்லாம் தாண்டி ப்ராக்டிஸ் இருக்குது, உடலை அந்த அளவுக்கு அவர் வருத்தி இருக்கிறார், அதெல்லாம் இருக்குது. அதை தாண்டி அந்த ஷூ தான் இதுக்கு அடித்தளமாக நிற்கிது. அதுக்கப்புறம் உடலை ஒருத்தர் தன் தன்னுடைய ஸ்போர்ட்ஸ்க்காகவோ தன்னுடைய நடன அசைவுகளுக்காகவோ உடலை ஒருவர் வளை வளைவுத்து, அதாவது நெளியும் வளையும் தன்மை, நெளியும் தன்மை இல்லை, வளையும் தன்மையுடன் அவர் உடலை ஒருவர் தன் உடலை மாற்றுவது என்பது ஒரு பயிற்சி. அது உணவு பழக்க வழக்கம், அவருடைய மூச்சு பயிற்சி, இதெல்லாம் அடங்கியது. அது ஒரு பக்கம். அது ஏதோ நான் சாதாரணமாக கடந்து விட முடியாது, அதுக்கு நிறைய காலங்கள் எடுத்திருப்பார், இது பண்ணியிருப்பார். ஆனால் அவர் அணிந்திருந்த அந்த காலணி, அந்த ஷூ வந்து அவருடைய டீமுக்குன்னே தயாரிக்கப்பட்டது. அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. நாற்பத்தஞ்சு டிகிரியில் அவர் சரிந்திருப்பது போன்ற அந்த தம்ப்நெயிலில் பாருங்கள், அந்த அந்த நாற்பத்தஞ்சு டிகிரியில் அவர் சரிஞ்சு நிற்கும் பொழுது அவரை கீழே விழாமல் செய்வதற்கு பெரும்பான்மையாக உதவியது அந்த காலணிகள். சீட்டிங் கிராவிட்டி அப்படின்னு அறிவியலாளர்கள் அதை ஆய்வு செய்திருக்கிறார்கள். சீட்டிங் கிராவிட்டினா ஏமாத்துற, ஒரு வகையில் ஏமாத்துறதுனா இந்த அர்த்தத்தில் இல்லை செய்தது. ஸோ அவருடைய ரகசியங்கள் இதுக்கு முன்னாடி இது ரகசியங்கள்லாம் தெரிஞ்சிருக்கான்னு தெரியாது. இது ஒரு அவருடைய காலணி, அவருடைய ஷூ அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பினை கொடுத்துருக்கிறது. நாற்பத்தஞ்சு டிகிரியில் அவர் சாஞ்சு நிற்கிறதுக்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்கு. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். இது நிறைய பேருக்கு போய் சேரணும், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.